ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று கார்த்தீக சங்கடஹர சதுர்த்தி. இதன் விரத கதை முத்கல புராணத்தில் குலகுரு வசிஷ்டர் தசரதருக்கு சொல்வது போல அமைந்துள்ளது. தசரதர் வசிஷ்டர்கிட்ட கேட்கிறார், அனைத்து பாபங்களையும் கஷ்டங்களையும் அழிக்கக்கூடிய கார்த்தீக சங்கடஹர சதுர்த்தி மகிமைகளை தயவு செய்து எனக்கு எடுத்து சொல்லுங்கள் என்று கேட்க வசிஷ்டர் சொல்றார், யார் ஒருவர் விருப்பத்தோடு கேட்கிறாரோ அவருக்கு அவசியம் சொல்ல வேண்டும். அதனால நான் இதற்குரிய கதையை சொல்றேன் கேளு. மகாராஷ்டிரா ராஜ்யத்துல கர்தமர்னு ஒரு மன்னர் வாழ்ந்து வந்தார். அவர் நன்கு வேத சாஸ்திரங்கள் கற்றறிந்தவர், நல்ல பக்தியுள்ளவர், பணிவானவர், நீதியுடன் நேர்மையாக தர்மப்படி நடப்பவர், பல நற்காரியங்கள் பொது தொண்டுகள் எல்லாம் செய்பவர், புனித ஸ்தலங்களையெல்லாம் உருவாக்கியுள்ளார், அதிதிகளையெல்லாம் உபசரித்து விருந்துகள் அளிப்பவர், அஸ்திர சஸ்திரங்களில் வல்லவர், எதிரிகளையெல்லாம் அழித்தவர், தன் நாட்டையும் நாட்டு மக்களையும் தனது குழந்தைகளைப் போல பாதுகாப்பாராம். அனைவரையும் அன்புடன் பார்த்து கொண்டார். நாட்டில் உள்ள எல்லோரும் வளத்துடன் செழுமையாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். அவரது கஜானாவும் நிறைந்து குபேரனைப் போல இருந்தாராம். மற்ற தேசத்து மன்னர்களெல்லாம் இவருக்கு கட்டுப்பட்டவராக வரி செலுத்துபவர்களாக இருந்தார்கள். அவர் பல்வேறு நற்குணங்கள் அவருக்கு இருந்தாலும் அவரை பற்றி சொல்ல முடியாது. ஏன் என்றால் ஏதோ பூர்வ பாவத்தால் அந்த பாபத்தின் வடிவமாக தீராத நோயால் அவதியுற்றார். ராஜா இப்போது பார்க்க எலும்பும் தோலுமாக வருத்தத்தில் துக்கத்தில் மூழ்கியிருந்தார். இது சரியாக வேண்டி பல வழிகளில் முயற்சி செய்தார். பல யாகங்கள், தான தர்மங்கள், யஜ்ஞங்கள் எல்லாம் செய்தார். பல கோவில்களுக்கு ஸ்தலங்களுக்கெல்லாம் புனித யாத்திரை சென்றார். பல புனித ஸ்தலங்கள் கட்டினார். கட்டுவதற்கு உதவி செய்தார். வைத்தியர்களின் ஆலோசனைப்படி பல மூலிகைகள் மருந்துகளை எல்லாம் எடுத்துக்கொண்டார். ஆனால் எதுவுமே பலன் தரவில்லை. துயரம் அதிகமானதை தவிர வேதனை தீர்ந்த பாடில்லை. இந்த மன்னரது கஷ்டம் தீர வேண்டி பெரிய முனிவர்கள், தவசீலர்கள், பிராமணர்கள் எல்லோருமே தெய்வ வழிபாட்டில் தேவ வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தனர். இருந்தாலும் மன்னரது நோயானது மேலும் மேலும் அதிகரித்தது. மன்னருக்கோ மனம் ரொம்ப விட்டு போனது. அமைதியானார். வேறு வழி இல்லை. வைராகியத்தால் ராஜ்யத்தை விட்டு வெளியேறி தனது மனைவியுடன் காட்டிற்கு போனார். அங்கு காட்டில் எங்கும் சுற்றித் திரிந்தார். தெய்வம் மனுஷ்ய ரூபேன, தெய்வம் ஆச்சாரிய ரூபேனன்னு அப்போது வழியில் மங்கணக்கர்னு ஒரு மகா யோகியை பார்த்தார். அவரை பார்த்த மாத்திரத்தில் ராஜா ஒரு தண்டத்தை போல அவரை விழுந்து வணங்கி ஓ என்று கதறி அழத் தொடங்கினார். யோகியானவர் தயையுடன் ராஜாவை பார்த்து என்ன நடந்தது என்று சொல்லுங்கள் என்று கேட்க ராஜாவும் நடந்த எல்லாவற்றையும் விவரமாக சொன்னார். என் பெயர் கர்தமர். நான் மகாராஷ்டிரா ராஜ்யத்தில் ஒரு பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிறேன். நீதி நேர்மையுடன் ராஜ பரிபாலனம் செய்து வந்தேன். எனது பூர்வ பாவமோ என்னவோ தெரியவில்லை. நான் எவ்வளவோ நல்லது செய்தேன். என்னை இந்த தீராத நோய் வாட்டி வதைக்கிறது. எவ்வளவோ பரிகாரம், ஹோமம், தான தர்மம், யாகம், யஜ்ஞம், ஸ்தல யாத்திரை எல்லாமே செய்தேன். செய்யாத மருத்துவம் இல்லை. என் நோய் சரியான பாடில்லை. இதோ பாருங்கள், நான் எப்படி எலும்பும் தோலுமாக உங்கள் முன்னிற்கிறேனே. நான் என்னுடைய ராஜ்யத்தை விட்டு மனைவியுடன் இங்கு வந்தேன். ஏதோ பூர்வ புண்ணியத்தால் வழியில் உங்களது தரிசனம் எனக்கு கிட்டியது. நீங்கள் தான் எனக்கு இது ஒரு உபாயம் சொல்ல வேண்டும் இதற்கு என்று கண்ணீர் மல்க அவரது காலில் விழுந்து நமஸ்கரித்தார். அந்த மகாமுனி மங்கணக்கர் சொல்றார், அவர்கள்லாம் பெரிய யோகிகள் இல்லையா, திரிகால ஞானிகள். அதனால அவர்களுக்கு நடந்தது என்ன என்று தெரியுமே. அதனால் அந்த மகா யோகியான மங்கணக்கர் ராஜாவை பார்த்து சொல்றார், அரசே, நடந்த அனைத்து பாபங்களுக்கும் உண்டான காரணத்தை நான் விவரமா சொல்றேன் கேளு. உன்னுடைய ராஜ்யத்துல சதுர்த்தி விரதமானது நஷ்டமாகி போனது. இப்போ உனக்கு இந்த வியாதி வந்து நீ கஷ்டப்படுறதோட மட்டுமில்லாம இந்த பாபத்துக்கு உனக்கு நிச்சயமாக நரக்கமும் காத்து கொண்டிருக்கிறது. கட்டாயம் நீங்கள் எல்லோருமே நரக்கத்துக்கு செல்வீர்கள். ஓ மன்னரே, எந்த ஒரு செயலுமே விக்னம் இல்லாம இருக்க வேண்டி காரியம் தொடங்கும் போது விநாயகரை தியானித்து வேண்டியே தொடங்குகிறோம் இல்லையா? அவர்தானே முழு முதற் கடவுள், பிரதம பூஜிதன் என்று கொண்டாடப்படுபவர். அவருக்குரிய மிக முக்கியமான விரதம் சங்கஷ்டஹர சதுர்த்தி விரதம். ஜேஷ்டராஜன் கணபதிக்கு பிரியமான சதுர்த்தி விரதம் உன்னுடைய ராஜ்யத்துல நஷ்டப்பட்டு போச்சுப்பா. நீங்கள் எந்த நல்லது செய்தாலும் இந்த சதுர்த்தி விரதம் அனுஷ்டிக்காத போது உங்களுக்கு எல்லாமே விரயமாகத்தான் போகும், எதுவுமே பலன் தராது. அதனால் இதை அனுஷ்டிக்க தவறாதே. இந்த சங்கஷ்டஹர சதுர்த்தி விரதமானது எல்லாவித கஷ்டங்களையும் போக்கக்கூடியது, எல்லா காரியங்களையும் வெற்றி தரக்கூடியது, தர்ம அர்த்த காம மோட்சம் சதுர்வித புருஷார்த்தங்களையும் தரக்கூடியது, சகல காரிய சித்தி கொடுக்கக்கூடியது, கணபதிக்கு ரொம்ப இஷ்டமானது. உங்க ராஜ்யத்துல அது தடப்பட்டு போச்சுப்பா, இதுதான் உன்னுடைய இந்த நிலைக்கு காரணம் அப்படின்னு சொன்ன மகா யோகியான மங்கணக்கர் இந்த சதுர்த்தி விரத மகத்துவத்தையும் மேல சொல்றார். கர்தமர் சொல்றார், ஹே குரு, நான் உங்களை பார்த்தது என்னுடைய பாக்கியம், நான் மகா பாக்கியசாலி. உங்கள்கிட்ட இதை பத்தி கேட்பதன் மூலம் சந்தேகம் இல்லாம என்னுடைய கஷ்டங்கள்லாம் தீரும்னு நான் ரொம்ப நம்புறேன். தயவு செய்து அந்த கருணாமூர்த்தியான கணபதியின் தன்மையை நீங்க எனக்கு விளக்கி சொல்லணும் கேட்கிறார். தேவாதி தேவர், அனைத்து தேவர்களுக்கும் மேலான அந்த விநாயகரை நான் நிரந்தரமாக பூஜித்து வணங்குவேன் அப்படின்னு சொல்ல அந்த மகா யோகியான மங்கணக்கர் சொல்றார், பகவான் விநாயகரின் இயல்பை அவ்வளவு எளிதில் விவரிக்க முடியாதுப்பா. இருந்தாலும் ஓ கர்தமரே, எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தயவு செய்து கேள். அவர் தன்னுடைய வாழ்விலே நடந்த சுய அனுபவத்தையே மன்னர்ட்ட எடுத்து சொல்றார். முன்னொரு சமயம் கணேசரை தியானித்து நான் தபஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அந்த சமயத்துல எல்லாம் நான் இலைகளை மட்டுமே சாப்பிட்டுன்னு வந்தேன். இப்படி கொஞ்ச காலம் போச்சு. பின் ஒரு நாள் என்னோட கையில எதேச்சியா ஒரு முள் குத்தித்து. முள் குத்தித்துனா எல்லோர் கையிலையும் ரத்தம் தானே அந்த இடத்துல இருந்து வரும். ஆனா எனக்கு இலைச்சாறு தான் நான் சாப்பிட்டேன் இல்லையா, அதனால அந்த முள் குத்தின இடத்துல இருந்து இலைச்சாறு, அதான பச்சை நிறத்துல தான் வழிஞ்சு. அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு நடனம் ஆட ஆரம்பிச்சேன். ஐயோ, என்னோட உடம்புல இருந்து இயற்கையாவே இருந்த ரத்தம் எங்க போச்சு அப்படின்னு நினைச்சுட்டே நடனம் ஆடிட்டு இருந்தேன். இலைகளை சாப்பிட்டதுனாலயோ என்னமோ அவர் கையில இருந்து அந்த நடனத்தோட வேகத்தினால அந்த அண்ட சராச்சரம் உலகமே அசைவது போல இருந்ததாமா.
பச்சை நிறத்துல வழிஞ்சுது.
தேவதைகள் எல்லாருமே சிவபெருமான்கிட்ட வந்து பாக்குறா. சிவபெருமான் அந்த தேவர்கள்லாம் சேர்ந்து
அவர் இருந்த இடத்துக்கு வந்து
ஏன் நீ இப்படி நடனமாடுறன்னு கேக்குற போது நானும் விஷயத்த சொல்லும் போதே அவரோட அந்த தர்சனத்தினால என்னுடைய அஜ்ஞானம் எல்லாம் அழிஞ்சுது. நான் வியந்தேன். நடனம் ஆடுறதை நிறுத்திட்டு மகேஸ்வரனை விழுந்து வணங்கி துதித்தேன். ஈஸ்வரனும் அங்கிருந்து மறைந்தார். ஹேராஜன், சிவபெருமானுக்கு அப்பாற்பட்ட ஒன்றை நான் என்னுடைய மனதுல நிலைநிறுத்தி தியானம் செய்தேன். அதுவும் எனக்கு பூர்ண சாந்தி கொடுக்கல. பின் நான் பகவான் விஷ்ணுவையும் விடுத்து மகேஸ்வர வழிபாட்டிலேயே பூரணமாக ஈடுபட்டேன். படிப்படியாக நான் யோகத்திலும் ஈடுபட்டேன். எனக்கு நல்ல அமைதி கிடைத்தது. அந்த யோகத்திலேயே பல நிலைகளையுமே நான் அடைந்தேன். படிப்படியாக எனக்கு நல்ல சாந்தி கிடைத்து மாயையிலிருந்து விடுபட்டு மாயை இல்லாத உள்ளார்ந்த முழுமையான உண்மையையும் கண்டேன். யோகத்தை கடைபிடித்தாலும் அந்த பிரம்மத்தை பற்றிய முழுமையான உண்மையை பற்றி குழப்பம் வந்தது. சாந்தி இல்லாமல் ஒரு கட்டத்தில் சூரிய பகவானை சரணடைந்தேன். துதித்து வணங்கினேன். அவரும் மகிழ்ந்தார். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்க நான் சூரிய பகவானிடம், பகவானே தயவு செய்து எனக்கு பூரண அமைதியை தாருங்கள், அதை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டேன். பகவான் சூரியனும் எனது பக்தியில் மகிழ்ந்து இதை சொன்னார். அதாவது, நீ பக்தியுடன் விநாயக பெருமானை வணங்கு, நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும், பூரண அமைதி அடைவாய் என்று சொன்னார். ஓ மகா ஞானியே, பகவான் விஷ்ணு சூரியனுக்கு சமமானவர். சகஜ சங்கரர் யோகத்தில் இருப்பவர். அவர் யோகத்தில் கணேசரின் கடவுள். பிரம்மணஸ்பதினு அழைக்கப்படுபவர் பிரம்மத்தின் தலைவர். அவர் பூரண அமைதியை தருபவர், சுவானந்தத்தை கொடுப்பவர். இந்த நான்கின் சேர்க்கையானது சுவானந்தம் என்று விவரித்து கொண்டாடப்படுகிறது. இது சம்யோகமாக கூட்டாக மாயையானது. மேலும் யோகத்தில் மாயா அல்லாதது. பிரம்மணஸ்பதியானவர் பிரம்மத்துக்கு தலைமையானவர். அவரே அமைதியையும் கொடுக்கிறார். இரு சக்திகள் அவருக்கு சித்தி புத்தி என்று. மனதின் வடிவமான மகாபுத்தி 5 பகுதிகளாகிறது. மனதை ஏமாற்றும் சித்தியானது மாயாவாக அவற்றுடன் விளையாடி தடைகளாகவும் இருக்கிறது. நீ உன்னுடைய மயக்கமடைந்த மனதை விட்டு கணபதியை பூஜி, உனக்கு அமைதியை தரும் யோகத்தை பயிற்சி செய். சிந்தாமணி ரத்னமாக உனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். அதை சொல்லி சூரிய தேவன் எனக்கு 6 எழுத்து மந்திரமான ஷடாக்ஷர மந்திரத்தை உபதேசித்தார். அவரை வணங்கி நான் நமஸ்கரித்தேன். எனது ஆசிரமத்திற்கு திரும்பினேன். தொடர்ந்து நான் பக்தி ஸ்ரத்தையுடன் பகவான் விக்னேஸ்வரரை வணங்கி சூரிய பகவான் எனக்கு உபதேசித்த மந்திரத்தையும் ஜபித்து அந்த யோகத்தின் மூலம் நான் பூரண அமைதி பெற்றேன். விநாயகர் கணராஜர் கணபதி எனது பக்தியில் மகிழ்ந்து எனக்கு முன் பிரத்யட்சமாக தோன்றினார். நான் அவரை பக்தியுடன் வணங்கி பல்வேறு துதிகளால் போற்றி மகிழ்ந்து துதித்தேன், புகழ்ந்தேன். அவரும் எனது பக்தியில் மகிழ்ந்து எனக்கு திருடமான உறுதியான பக்தியை கொடுத்து அங்கிருந்து மறைந்தார். அன்றிலிருந்து ஓ ராஜா, நான் மரியாதையுடன் கணங்களின் தலைவனாக காணாபத்தியனானேன். நான் அந்த விநாயகரை எனது விருப்பப்படி வணங்குகிறேன். அதை சொல்லி அவர் கர்தமருக்கு விநாயகரின் 6 எழுத்து மந்திரமான ஷடாக்ஷர மந்திரத்தை உபதேசம் செய்தார். கணேசரை வணங்கி இதை தொடர்ந்து நீ ஜபித்து வா, உனது கஷ்டங்கள்லாம் விலகும் என்று சொல்லி மகாமுனிவர் மங்கனகரும் அங்கிருந்து மறைந்தார். அரசரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு திரும்பினார். உடனே வந்தது இந்த கார்த்தீக மாத கிருஷ்ணபக்ஷ சங்கடஹர சதுர்த்தி. யதா ராஜா ததா பிரஜா என்று ராஜாவுடன் அனைத்து நாட்டு மக்களும் இணைந்து விரதத்தை அனுஷ்டானம் செய்தார்கள். அதிலிருந்து ராஜாவும் நாட்டு மக்கள் அனைவருமே பிரதி சுக்லபக்ஷ கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி விரதங்களை கடைபிடித்து வந்தனர். மன்னர் நோயிலிருந்து விடுபட்டார்.
அனைவரது கஷ்டமும் விலகியது.
மக்கள் எல்லோருமே ஐஸ்வர்யம், சத் சந்தான பேரு, நல்ல ஆரோக்கியம் என்று எல்லா சம்பத்துக்களும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார்கள். மன்னர் ராஜ்யத்தை தன்னுடைய மகனிடம் கொடுத்து மனைவியுடன் காட்டிற்கு சென்றார். அங்கு அவர் பக்தியுடன் ஒருமித்த மனத்துடன் விக்னேஸ்வரரை வணங்கி இறுதியில் பிரம்மபூத்தரானார். என்றால் அவருக்கு கணபதி லோகமும் கிடைத்தது. நாட்டு மக்கள் அனைவருமே சகல நலன்களுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கிரமப்படி படிப்படியாக அனைவருமே நற்கதி பெற்றார்கள், பிரம்மபூத்தர் ஆனார்கள். இப்படி விரதத்தின் மகத்துவம் சொல்லப்பட்டது. இந்த கார்த்திகை மாத மகிமையானது நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன். இது வேதம் போன்றது. இந்த வேதம் போன்ற விரத கதையை படிப்பவர், அதை சொல்லி ஸ்ரத்தையுடன் கேட்பவர் யார் வேண்டுமானாலும் அவர் விரும்புவதை பெறுவார்கள். இப்படி முத்கல மகாபுராணத்துல குலகுரு வசிஷ்டர் தசரதற்கு சொல்வது போல அமைந்துள்ளது. இதை கேட்பவரது விருப்பங்கள் யாவும் நிறைவேறும், கஷ்டங்கள் யாவும் விலகும். தினத்தில் எப்பேற்பட்ட கடும் நிதி சிக்கல்களையும் கடன், கஷ்டம், வியாதிகள் என அனைத்தையும் ஒழிக்கும் ரிணஹர கணேச ஸ்தோத்திரம் மற்றும் சங்கட நாசன கணேச ஸ்தோத்திரம் சொல்லலாம். சங்கட நாசன கணேச ஸ்தோத்திரம். நாரத உவாச்ச प्रणम्य शिरसा देवं गौरीपुत्रं विनायकं भक्तावासं स्मरेन्नित्यम् आयुष्कामार्थसिद्धये। प्रथमं वक्रतुण्डं च एकदन्तं द्वितीयकं तृतीयं कृष्णपिङ्गाक्षं गजवक्त्रं चतुर्थकं लम्बोदरं पञ्चमं च षष्ठं विकटमेव च सप्तमं विघ्नराजं च धूम्रवर्णं तथाष्टमं नवमं बालचन्द्रं च दशमं तु विनायकम् एकादशं गणपतिं द्वादशं तु गजाननं द्वादशैतानि नामानि त्रिसन्ध्यं यः पठेन्नरः न च विघ्नभयं तस्य सर्वसिद्धिकरं परं। विद्यार्थी लभते विद्यां धनार्थी लभते धनं पुत्रार्थी लभते पुत्रान् मोक्षार्थी लभते गतिं। जपेद् गणपतिस्तोत्रं षड्भिर्मासैः फलं लभेत् संवत्सरेण सिद्धिं च लभते नात्र संशयः। अष्टभ्यो ब्राह्मणेभ्यश्च लिखित्वा यः समर्पयेत् तस्य विद्या भवेत् सर्वा गणेशस्य प्रसादतः। इति श्रीनारदपुराणे सङ्कष्टनाशनं नाम श्रीगणेशस्तोत्रं सम्पूर्णम्। श्रीगुरुभ्यो नमः। அடுத்து கடன் தொல்லை தீர்க்கும் ஸ்ரீ ருணஹர கணேச ஸ்தோத்திரம். தியானம். சிந்தூரவர்ணம் த்விபுஜம் கணேசம் லம்போதரம் பத்மதளே நிவிஷ்டம் பிரம்மாதிதேவைः பரிசேவ்யமானம் சித்தைர்யுதம் தம் பிரணமாமி தேவம். सृष्ट्यादौ ब्रह्मणा सम्यक् पूजितः फलसिद्धये सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे। त्रिपुरस्य वदात् पूर्वं शम्भुना सम्यगर्चितः सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे। हिरण्यकशिप्वादीनां वदार्थे विष्णुनार्चितः सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे। महिषस्य वधे देव्या गणनाथः प्रपूजितः सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे। तारकस्य वधात् पूर्वं कुमारेण प्रपूजितः सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे। भास्करेण गणेशो हि पूजितश्च स्वसिद्धये सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे। शशिना कान्तिवृद्ध्यर्थं पूजितो गणनायकः सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे। पालनाय च तपसां विश्वामित्रेण पूजितः सदैव पार्वती पुत्रः ऋणनाशं करोतु मे। इदं ऋणहरं स्तोत्रं तीव्रदारिद्र्यनाशनम् एकवारं पठेन्नित्यं वर्षमेकं समाहितः। दारिद्र्यं दारुणं त्यक्त्वा कुबेरसमतां व्रजेत्। पठन्तोऽयं महामन्त्रः सार्धपञ्चदशाक्षरः। ॐ गणेशऋणं चिन्दी वरेण्यं हूं नमः पट्। ॐ गणेशऋणं चिन्दी वरेण्यं हूं नमः पट्। ॐ गणेशऋणं चिन्दी वरेण्यं हूं नमः पट्। इमं मन्त्रं पठेदन्ते ततश्च शुचिभावनः 21 सङ्ख्याभिः पुरश्चरणमीरितं सहस्रावर्तनात् सम्यक् षण्मासं प्रियतां व्रजेत्। बृहस्पतिसमो ज्ञाने धने धनपतिर्भवेत्। अस्यैवायुतसङ्ख्याभिः पुरश्चरणमीरितं लक्षमावर्तनात् सम्यक् वाञ्छितं फलमाप्नुयात्। भूतप्रेतपिशाचानां नाशनं स्मृतिमात्रतः। इति श्रीकृष्णयामलतन्त्रान्तर्गतं श्रीऋणहरगणपतिस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।